சாத்தானின் வீழ்ச்சி. பரலோகத்தில் ஆயிரமாயிரமான தேவதூதர்களில் முதன்மையானோர் மூவர். அவர்களே எல்லா தேவதூதர்களுக்கும் தலைமையாய் இருந்தார்கள். முதல் ஒருவர் மிகாவேல். போரில் தலைமை வகிக்கும் வல்லமையுள்ள தூதர். தேவனுடைய சேனைகளுக்கு தலைவனாய் அக்கிரமத்துக்கு எதிராக நின்றவர். இரண்டாவது காப்ரியேல். அவர் ஒரு செய்தி தூதர், அதாவது மெசெஞ்சர். தேவனுடைய வார்த்தையை எடுத்துச் செல்லும் தூதராக இயங்குகின்றவர். மரியாள், சகரியா போன்றவர்களுக்கு விசேஷமான செய்திகளை சொல்ல வந்தவர் இவரே. மூன்றாவது லூசிபர். அவன் ஒளியில் ஒளிரும் ஒரு தேவதூதன். விண்ணக ஸ்தோத்திர இசைக்கு தலைமை வகித்தவன். துதி ஆராதனை நடத்துபவன். அவன் தேவனின் சந்நிதியில் மிகவும் அருகில் இருந்தவன். இந்த மூவரும் தேவனுக்கு பிரத்யேகமான பணி செய்வோர். ஆனால் இவர்களில் ஒருவன் மாறிவிட்டான். அவன் லூசிபர். தேவனாலே சீரும் சிறப்புமாக படைக்கப்பட்ட தேவதூதன். அவனுடைய உருவமே ஓர் அற்புதம். அவனைப் பற்றி ezekiel 28:13 இப்படியாய் விவரிக்கின்றது. நீ விசித்திரமாய்ச் செய்யப்பட்ட முத்திரை மோதிரம். நீ ஞானத்தால் நிறைந்தவன், பூரண அழகுள்ளவன். நீ தேவனுடைய தோட்டமாகிய ஏதேனில் இருந்தவன். பத்மராகம், புஷ்பராகம், வைரம், படிகப்பச்சை, கோமேதகம், யஸ்பி, இந்திரநீலம், மரகதம், மாணிக்கம் முதலான சகலவித இரத்தினங்களும் பொன்னும் உன்னை மூடிக்கொண்டிருக்கிறது. நீ சிருஷ்டிக்கப்பட்ட நாளில் உன் மேளவாத்தியங்களும் உன் நாகசுரங்களும் உன்னிடத்தில் ஆயத்தப்பட்டிருந்தது. நீ காப்பாற்றுகிறதற்காக அபிஷேகம் பண்ணப்பட்ட கேரு தேவனுடைய பரிசுத்த பர்வதத்தில் உன்னை வைத்தேன். அக்கினிமயமான கற்களின் நடுவே உலாவினாய். அவன் ஒளியில் இருந்தவன். அவன் தேவனால் உருவாக்கப்பட்டவன். ஆனால் ஒரு நாள் அவனுடைய உள்ளத்தில் ஒரு எண்ணம் பிறந்தது. அந்த எண்ணம் தன்னைதான் உயர்த்தும் எண்ணம். ஏன் நான் தேவனை ஸ்தோத்திரிக்க வேண்டும்? ஏன் எல்லா மகிமையும் அவருக்கே செல்கிறது? அவரை விட நான் எந்த விதத்தில் குறைந்தவன்? நானே மிகவும் அழகானவன். நானே இசையை நடத்துகிறவன். நானே அனைவராலும் பாராட்டப்படுகிறவன் என்று அவனுடைய இதயத்தில் எழுந்தது பெருமை, மனமேட்டிமை. ஆகவே அவன், நான் வானத்துக்கு ஏறுவேன், தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக என் சிங்காசனத்தை உயர்த்துவேன், வடபுறங்களிலுள்ள ஆராதனைக் கூட்டத்தின் பர்வதத்திலே வீற்றிருப்பேன் என்றும், நான் மேகங்களுக்கு மேலாக உன்னதங்களில் ஏறுவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்றும் தன் இருதயத்தில் சொல்லிக் கொண்டான். அவன் தேவனை வணங்கும் நிலையை விட்டுவிட்டு தானே வணங்கப்பட விரும்பினான். அவன் பெருமையே அவனை மாற்றியது. பெருமையின் இருளானது ஒளிமிளிரும் தேவதூதனின் உள்ளத்திலே புகுந்தது. அவன் தனியொருவனாக இல்லை.
வசீகரம், வஞ்சகம், வாய்மொழிகள் மூலம் மூன்றிலொரு பங்கு தூதர்களையும் தன் வசம் கவர்ந்துவிட்டான். அவன் பெருமையின் நிமித்தம் அவனும் அவனோடு சேர்ந்து தூதர் கூட்டமும் பரலோகத்திலிருந்து கீழே தள்ளப்பட்டார்கள். தனக்குள் பெருமை புகுந்த ஒரு நொடிக்குள் ஒரு ஒளிமிகுந்த தேவதூதன் இருள் நிறைந்த பிசாசாக மாறிப்போனான். அவனும் அவன் கூட்டமும் இழந்து போன பரலோகத்தின் மகிமைக்குரிய இடத்திற்கு அவர்களை விட தகுதியில் குறைவான மனிதர்களை உருவாக்கி அவர்களைக் கொண்டு பரலோகத்தை நிரப்ப தேவன் சித்தம் கொண்டார். மனிதன் எந்தவித நிர்பந்தமோ கட்டாயமோ இல்லாமல் தன்னை தொழுது கொள்ளவோ தன்னை நிராகரிக்கவோ அவனுக்கு வாய்ப்பளிக்கும்படி அவனுக்கு சுயாதீனத்தை கொடுத்தார். முழு மனத்தோடு தனக்கு கீழ்ப்படிந்து தன்னை தெரிந்து கொள்ளும் மனிதர்களைக் கொண்டு விழுந்து போன தூதர்களின் இடத்தை நிரப்பும்படியாக ஒழுங்கின்மையாகவும் வெறுமையாகவும் இருந்த பூமியை தேவன் புதிதாக சிருஷ்டித்து மனிதனை படைத்து அங்கு அவனோடு உலாவினார். தான் இழந்து போன இடத்திற்கு தன்னை விட தகுதியில் குறைவான மனிதனை தேவன் தெரிந்தெடுத்து தன்னை கேலி செய்வதை பொறுத்துக்கொள்ள முடியாத பிசாசானவன் தான் இழந்து போன இடத்தை வேறொருவர் அடைவதை தடுக்க மனிதனை பாவம் செய்ய வைத்து தேவ சமூகத்திலிருந்து அவனை பிரித்தான். எந்த ஆராதனையை விரும்பி பரலோகத்தில் தன்னுடைய ஆதிமேன்மையை இழந்து போனானோ அந்த ஆராதனையை பெற்றுக்கொள்ள பல புதிய மதங்களையும் புதிய புதிய தெய்வங்களையும் உண்டாக்கி தேவனுக்கு செல்ல வேண்டிய ஆராதனையை தன்னிடமாய் மாற்றிக் கொண்டிருக்கின்றான். இதனால்தான் இன்றும் நம்மை பாவ சோதனைக்குள்ளாக்கி நம்மை பரலோகத்திற்கு போக விடாமல் செய்ய விழுந்து போன பிசாசும் அவன் கூட்டத்தாரும் உலகத்தை சுற்றி வந்து எல்லா பிரயத்தினத்தையும் செய்து வருகின்றன. ஆனால் தேவன் தன்னுடைய ஒரே பேறான குமாரன் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் பாவமன்னிப்பும் அவர் மூலமாய் இரட்சிப்பும் உண்டாக்கி மனிதர்களை பாவப்பிடியிலிருந்து மீட்டுக் கொண்டார். இயேசு சிலுவையில் அவன் தலையை நசுக்கி நம்மை அவருக்கு சொந்தமாக்கிக் கொண்டார். ஏதேன் தோட்டத்தில் பிசாசின் தலையை ஸ்திரியின் வித்தின் மூலம் நசுக்குவேன் என்று தேவன் சொன்னதிலிருந்து எந்த சந்ததியிலிருந்து இயேசு கிறிஸ்து வெளிப்படுவார் என தெரிந்து கொண்டு அதை தடுக்க என்னென்னவெல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்து பார்த்தான். ஆபேலின் பலியை தேவன் அங்கீகரித்ததை அறிந்து கொண்டவன் அவனை காயினை கொண்டு கொலை செய்தான். அவன் வேறு எப்படியெல்லாம் தேவகுமாரன் வெளிப்படுவதை தடை செய்ய முயற்சித்தான் என்பதை வேறொரு காணொளியில் விரிவாக பார்க்கலாம். சரி, இப்பொழுது இந்த பிசாசின் கடந்த காலத்தை பார்த்தோம். இவன் எதிர்காலம் என்ன? இவனுக்கு என்ன ஆகும்? இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்குப் பின் வரும் அவரின் 1000 வருட அரசாட்சியில் இந்த பழைய பாம்பாகிய வலுசர்ப்பம் நரகத்தின் ஒரு பகுதியான அபிஸ் எனப்படும் முடிவில்லா குழியில் அடைக்கப்பட்டு பின்பு அவருடைய வெள்ளை சிங்காசன நியாயத்தீர்ப்பிற்குப் பிறகு அவனுக்கும் அவன் தூதர்களுக்கும் உண்டாக்கப்பட்ட கெஹன்னா எனப்படும் அக்கினி கடலில் முற்றிலுமாக அழிக்கப்படுவான். பரலோகத்தில் முதல் முறை தோற்ற அவன் இயேசுவின் சிலுவை மரணத்தில் இரண்டாம் முறையும் தோற்கடிக்கப்பட்டான். மறுபடியும் மீண்டும் ஒரு முறை தோற்கடிக்கப்பட்டு முற்றிலுமாக அழிக்கப்படப் போகின்றான்.
இதுவே அவன் எதிர்காலம். பிசாசானவன் எப்பொழுதும் ஒரு தோற்றுப் போனவன்தான். இனிமேலும் தோற்றுத்தான் போகப் போகின்றான். நாம் பாவத்தில் விழும்போது மாத்திரம் தற்காலிகமாக ஒரு வெற்றி பெற்று அற்ப சந்தோஷம் அடைகின்றான். இனிமேல் அவனுடைய அந்த அற்ப சந்தோஷத்தையும் இயேசுவின் இரத்தத்தினால் உங்களால் தடுத்துவிட முடியும். இனி பிசாசானவன் உங்களை சோதிக்க வரும்போதெல்லாம் அவனுக்கு அவனுடைய இந்த எதிர்காலத்தை நினைவுபடுத்துங்கள். அவனை எதிர்த்து நில்லுங்கள். அவன் உங்களை விட்டு ஓடிப்போவான். நமது அடுத்த காணொளியில் இவனின் பழைய ஓட்டை உடைச்சலான தந்திரங்களையும் அவற்றை மேற்கொள்ளும் வழியையும் பார்க்கப் போகின்றோம். இணைந்திருங்கள் எங்களோடு. அதுவரை கண்களை திறந்தருளும்.